கொட்டைப்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டால் உங்கள் வாய் மட்டும் சிவக்காதுங்க, உங்கள் உள்ளங்கையும் இப்படி செக்க செவன் கோவப்பழம் போல சிவக்க வச்சிடலாம் வாங்க. இந்த வருட தீபாவளிக்கு உங்கள் கையை கோவப்பழம் போல சிவக்க வைக்கன்னு ஒரு நாலு பொருளை மட்டும் மருதாணி இலையோட சேர்த்து அரைச்சிங்கன்னா போதுங்க, உங்கள் கை இந்த மாதிரி செக்க செவன் சிவக்கும்.
நச்சுன்னு
ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மருதாணி தலைகளை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். இதில் நிறைய நிறைய சீக்ரெட்டான tips எல்லாம் நான் சொல்லியிருக்கேன், யாருமே செய்யாத tips எல்லாம். ஸோ தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும்.
பளிச்சுன்னு தெரியும் வீடியோ.
இப்போ நம்ம மருதாணி இலைகளை எடுத்தாச்சு. நான் வந்து இது ஆண் மருதாணி, எங்கள் வீட்டில் வச்ச மருதாணி இலை வந்து செவக்கவே செவக்காது, இருந்தாலும் நான் அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கொட்டைப்பாக்கு கிடைக்கல, அதனால நிஜாம் பாக்கும் வெத்தலையும் எடுத்திருக்கோம். இதோட இன்னும் ரெண்டு பொருள் நான் சொல்கிறேன். ஒரு பொருள் வந்து கிராம்பு, இன்னொரு பொருள் புளி. மொத்தம் மூணு பொருள் ஆச்சு.
அவ்வளோதான்.
நாலாவது பொருள் தான் சீக்ரெட்டான பொருள், அதை நான் கடைசியாகவே சொல்கிறேன்.
போட்டா ஓடு.
ஸோ இப்போ நமக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இது சாதாரணமாகவே எல்லா வீடுகள்லையும் இருக்குங்க.
அந்த கண்ணாடி கடைக்கு
நான் இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த மருதாணியும் அதை வைக்கக்கூடிய முறைகளுமே ரொம்பவே வித்தியாசமாகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம மருதாணி இலைகளை மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். அந்த காலத்தில் கையில் அம்மியில் அரைச்சிட்டு கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லாருமே மிக்சி ஜாரில் தான் அரைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய மொதல் பொருள் கிராம்புங்க. கிராம்பு எடுத்துட்டு ஒரு பத்து கிராம்பு எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டாவது பொருள் புளி எடுத்திருக்கோம். புளி லைட்டாக ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம மூணாவது பொருளாக தான் நம்ம வெத்தலை பாக்கு சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே நான் வந்து ரொம்ப மிக்சியில் வந்து மருதாணி அதிகமாக இருக்கிறதுனால லைட்டாக பிளெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ தாங்க நம்ம வெத்தலை பாக்கு போட போகிறோம். வெத்தலை பாக்கில் வந்து எனக்கு பாக்கு வந்து ரெண்டு நிஜாம் பாக்கு சேர்த்துருக்கேன். வெத்தலை வந்து மூணு வெத்தலை எடுத்திருக்கேன். நல்லா கொழுந்து வெத்தலையாக போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வெத்தலைகளை ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொட்டைப்பாக்கு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எல்லா மளிகை கடையிலையும் கொட்டைப்பாக்கு யாருமே வச்சிருக்கிறதில்ல, எல்லாமே நிஜாம் பாக்கு தான் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம நிஜாம் பாக்கே சேர்த்துக்கலாம். நிஜாம் பாக்கு ஒரு ரூபா தான். ஸோ ரெண்டு பாக்கெட் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துக்கோங்க.
இப்போ
நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க. கரெக்டாக இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிட்டு இதில் ஃபைனலாக சேர்க்கக்கூடிய அந்த சூப்பரான டிப்ஸான பொருள் தான் சர்க்கரை. சர்க்கரை எதனால சேர்க்குறோன்னு உங்களுக்கு தெரியுமா? சர்க்கரை சேர்த்து அரைக்கிறது மூலியமா மருதாணி வந்து கீழே உழாது.
சாதாரண
சாதாரணமாக மருதாணி வந்து நீங்கள் கையில் வைக்கும் போது கீழே அப்படியே உழ ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரத்துல அப்படியே தள்ளி கீழே கீழே உழுவும். ஆனால் இந்த சர்க்கரை வந்து இறுக்கி பிடிச்சிரும். பாகு மாதிரி இறுக்கி பிடிச்சி நல்ல மருதாணி வந்து கா நைட்டு வைக்கிறது காலையில் விடிய காத்தால வரைக்கும் அப்படியே வந்து உங்களுக்கு கையிலே இருக்கும். ஸோ அதுக்கு தான் சர்க்கரை போடுறோம். இப்போ நம்ம மருதாணிலாம் அகெயின் வந்து அரைச்சி ஒரு பவுலில் எடுத்தாச்சு.
கொஞ்சம் வலிச்சு போட்டுங்க.
ஸோ இந்த மாதிரி இருக்கு பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும்.
இப்போ
அடுத்ததாவது நம்ம மருதாணி வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான மெத்தடு தாங்க, யாருமே செய்யாத மெத்தடு. எனக்கு பார்த்தீங்கன்னா விடிய காத்தால தீபாவளிக்கு நான் எந்திரிக்கணும், எனக்கு டைமே கிடையாது. அதனால கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு அழகாக கையில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துட்டேன். இதை வைக்க இதை நம்ம வைக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆகும். ஆல்ரெடி நான் வந்து நல்ல டிசைனிங்காக போடணும்னு சொல்லிட்டு கையில எல்லாம் வந்து டிசைன் வரைஞ்சி வச்சேன். ஆனால் என்னால் போட முடியல, எனக்கு டைம் பத்தல. அதனால் அழகாக இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி இருக்கலாம். மருதாணி பவுடரை கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் தண்ணியோட அளவு மட்டும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக டிப் ஆகும். இல்லைன்னா கீழே உள்ள ஆரம்பிச்சிடும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாவது நம்ம கையில் வந்து டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கையில் வைக்கிறது, உள்ளா கையில் வைக்கிறது கொஞ்சம் குயிக்காக வச்சிடலாம். நான் ஒரே ஒரு தாமரைப்பூ மட்டும் தான் போட்டேன். சிம்பிளாக இந்த மாதிரி மருதாணி எடுத்து வச்சாச்சு. ஸோ நீங்களும் மருதாணி அரைச்சி வைக்க லேட்டாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த ஒரு சூப்பரான tips வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், அழகாக வந்து குயிக்காக வச்சாச்சு. நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே வச்சுட்டேன். இதே இது நம்ம நார்மலாக வைக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு மணி நேரம் ஆகுங்க. கையில எல்லாம் சுற்றிலும் வைக்கும் போது நல்லாவே கவர் ஆயிடுச்சு. ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ போட்டு இந்த மாதிரி வச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து நான் நைட்டு வச்சுட்டு கா ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் நைட்டு லேட் நைட்டாக தான் தூங்கினேன். விடிய காத்தால நான் எடுத்து பார்த்தேன், இந்த மாதிரி வந்து நல்லா வந்து காஞ்சிருந்துச்சு. கொஞ்சம் கூட மருதாணி காஞ்சாலும் கீழே விழவே இல்லை. ஏன்னா இதுதாங்க சர்க்கரையோட சீக்ரெட்டு. சர்க்கரை போட்டு அரைக்கும் போது நல்லா இறுக்கி பிடிச்சிக்கும், கொஞ்சம் கூட கீழே உழாது. ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக ஒரு சூப்பரான tips பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், இப்போ எடுத்த உடனே ஃபைனலாக வந்து தேங்காய் எண்ணெய் லைட்டாக ஒரு ட்ராப் வந்து கையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு தடவுனீங்கன்னா சூப்பராக கை செக்கச்செவேன்னு இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் ஃபைனலான tips. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் கையை வாஷ் பண்ணுறது மூலியமாக இன்னும் இப்போ வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் கையில் மருதாணி இருக்குன்னா ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நாள் அதிகமாகவே இருக்கும், அந்த அளவுக்கு கலர் கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து உடனே தண்ணியில் டிப் பண்ணிடக்கூடாது. ஃபைனலாக தேங்காய் எண்ணெயை பண்ணிவிட்டு கையை வாஷ் பண்ணணும். ஸோ சிவக்காத மருதாணி இலை கூட நான் சொல்கிற இந்த டிப்ஸுகள்லாம் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப கோவப்பழம் போல் உங்கள் கை வந்து செக்கச்சவேன்னு செவக்கும்.
ஸோ
நான் இன்னைக்கு இந்த மருதாணி இலையில சேர்க்கக்கூடிய அந்த நச்சுன்னு நாலு பொருளோட tips வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இந்த பயனுள்ள யூஸ்ஃபுல்லான tips வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு மருதாணி செவக்கலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு உடனே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ.
Thank you, thanks for வாட்சிங். Happy Diwali to all.